மின்னஞ்சல் மின்னல் வேகத்தில் செல்கிறது, மின்சார வேகத்தில் செல்கிறது. இதனுடைய வேகம் ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் பெர் செகண்ட். ஒரு வினாடியில் மூணு லட்சம் கிலோமீட்டர் போயிடும். நம்ம பூமியே பதினா ஏறத்தாழ ப பதிமூணாயிரத்தி ஐநூறு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு டயமீட்டர் உள்ள விட்டம் உள்ள ஒரு உருண்டை தான். இதனுடைய புறப்பரப்பளவு வேணும்னா அந்த ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது போட்டுக்கிட்டு ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரேடியஸு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டரை ஸ்கொயர் பண்ணிக்கிட்டு அதை ஃபோர் பையால் பெருக்கிட்டோம்னா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் பெ பெருக்கிட்டோம்னா அதனுடைய புறப்பரப்பளவு தெரியும். அந்த புறப்பரப்பளவை ஜீரோ டு டூ பை வரைக்கும் இன்டகிரேட் தொகை செய்தோம்னா பூமியினுடைய மொத்த பரப்பளவு கிடைக்கும். கணக்கீடு கண்டுபிடிச்சிடலாம். அதில் எவ்வளோ இடங்கள் என்னன்னு அப்படின்னு சொல்லி நாம் கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் கைபேசியில் கண்ண நேரத்தில் எங்கே காணா தொலைவில் இருந்து பேசினாலும், கன்றிக்கு அப்பால இருந்து பேசினாலும், நாட முடியாத தொலைவில் இருந்த நாட்டிலேருந்து பேசினாலும் ஒரே வினாடியில் நாய் ஒரே வினாடியில் தகவல் வந்துடுது கைபேசியில். இந்த அலையை கண்டுபிடிச்சவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஜேம்ஸ் கிளார்க்ஸ் மேக்ஸ்வேல் அப்படிங்கிறவர் தான் ஒரு கணக்கீடு போட்டு இந்த அலைகளை கண்டுபிடிச்சார். அந்த ஒளி தான் நம்ம கண்ணால் பார்க்குற ஒளிக்கு பேர் மின்காந்த அலைகள்னு பேர். இதை தான் வந்து நம்ம இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கும் நாம் எப்படி தகவல் பரிமாறுது? கண்ணால் தான், அந்த ஒளியால் தான். அது வினாடியில் ஒரு வினாடியில் மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்துக்கிறோம். அதை வந்து கைபேசியில் பயன்படுத்தி கண்ண நேர பரிமாற்றத்துக்கு பல சயின்டிஸ்ட்டு கருத்தியல் ரீதியாக அவர் கணக்கீடு போட்ட அலைகளை அதை கண்டுபிடிச்சி கைபேசியில் பயன்படுத்துகிறாங்க. ரேடியோ, தொலைக்காட்சி இதெல்லாம் வந்து இந்த தகவலை தாங்கி வர அலைகள் மின்காந்த அலைகள் தான். இந்த மின்காந்த அலைகள் ஒரு மின்னோட்டம் சார்ஜ்டு பார்ட்டிகல் ஆசிலேட் ஆன அலைவுற்றா அது உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் மேக்ஸ்வெல். அது வந்து அடுத்தது வந்து இது ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் தான். இதை வந்து விட இப்போ செவ்வாய்க்கோள் இருக்குது. அந்த செவ்வாய்க்கோள்லாம் வந்து ஏறத்தாழ அறுபத்தஞ்சு கோடி கிலோமீட்டர் இருக்கிறாங்க. அந்த அறுபத்தஞ்சு கோடி கிலோமீட்டர் நம்ம செல்ஃபோன் இங்கே ஒரு செல்ஃபோன் அங்கே ஒரு செல்ஃபோன் வச்சு பேசணும்னா இங்கேருந்து மூணு ஒவ்வொரு வினாடியும் மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் போனாலும் அறுபத்தஞ்சு கோடி கிலோமீட்டரை சென்றடைகிறதுக்கு போகிறதுக்கு முப்பத்தி ஆறு நிமிஷம் ஆகுது, வர்றதுக்கு முப்பத்தி ஆறு நிமிஷம் ஆகுது. ஆக மொத்தம் எழுபத்தி ரெண்டு நிமிஷம் ஆகுது. ஆக அதில் வந்து ஒரு மணி நேரம் பன்னிரெண்டு நிமிஷம் ஆகுது ஒரு தகவல் ஹலோன்னு போயிட்டு வர்றதுக்கே. ஆனால் அந்த அதனால் இப்போ இன்னும் மின்னல் வேகத்தை விட மிதமிஞ்சிய வேகத்தில் செல்கிற வேகத்தை அலைகளை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அவசியத்தை வந்து ரஷ்ய நாட்டை சார்ந்த பாவேல் அலெக்சோவிச் செரன்காவ் அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அது போல் ஒரு அலைகளை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த அலைகள் பேர் செரன்காவ் ரேடியேஷன், செரன்காவ் கதிர்வீச்சு அப்படின்னு பேர். அந்த அலையை பயன்படுத்தணும்னு வச்சுங்க, அது ஒளியுடைய திசைவேகத்தை விட மின்காந்த அலைகள் திசைவேகத்தை விட மிதமிஞ்சிய வேகத்தில் வேகத்தில் போகுது. அதை பயன்படுத்தணும்னா இன்னும் துரிதமாக இந்த தகவல் தொடர்பு காலம் குறையும் என்று இந்த காணொலியில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் இது நம்ம இருக்கிற பால்வழி விண்மீன் திரள்ங்கிறது வந்து நம்ம பார்க்குற சூரியன் போல் நூற்றி ஐம்பது போட்டு பக்கத்தில் ஒம்பது ஜீரோ போடணும். அத்தனை சூரியன்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எங்கே போனாலும் ஒரே குத்தில் பூ இருக்கிற மாதிரி எல்லா நூற்றி ஐம்பது போட்டு ஒம்பது பக்கத்தில் ஒம்பது ஜீரோ போடணும். அத்தனை சூரியன்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்குதாம். அந்த ந அதை வந்து நம்ம சூரியன் வந்து அந்த சுற்றுறது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை சுற்றி வந்துருமா. அந்த ஒம்பது கோளை தூக்கி வச்சுட்டு அந்த விண்மீன் திரளுடைய மையத்தை அத்தனை நூற்றி ஐம்பது போட்டு ஒம்பது இருக்கிற ஒம்பது ஜீரோ போட்ட சூரியன்களும் ஒன்றா சொல்லும், ஒன்றா எங்கே வேணாலும் போகும். அது வினாடிக்கு ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் எங்கேயோ வானத்தில் நகர்ந்து போயிட்டு இருக்குதாம். இது போல் பல ஆயிரம் கோடி விண்மீன் திரள்கள் வானத்தில் இருக்குதாம். இந்த விண்மீன் திரள் விட்டு விண்மீன் திரளில் மனிதர்கள் இருக்காங்களான்னு ஆராயறதுக்கு இந்த வந்து அந்த விண்மீன் திரளுடைய நீளம் எவ்வளோன்னா ஒவ்வொரு வினாடியும் ஒரு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு ஓரத்தில் ஒளி புறப்பட்டு இன்னொரு ஓரத்துக்கு பால்வழி விண்மீன் திரளை போய் அடையிறதுக்கு ஒரு லட்சம் வருஷம் ஆகுமா. அவ்வளோ பெருசாக நாம் இருக்கிற அந்த பால்வழி விண்மீன் திரள். இது போல் பல ஆயிரம் கோடி விண்மீன் திரள் வானத்தில் இருக்குதாம். அந்த விண்மீன் திரள் விட்டு விண்மீன் திரள் நம்ம தகவல் தொடர்பு கூட புவியீர்ப்பு அலைகள்னு ஒன்று இருக்குது. அந்த புவியீர்ப்பு அலைகள் வந்து மிதமிஞ்சிய வேகத்தில் போகிறதா ஒரு கணக்கீடு சொல்லுது. நான் கணக்கீடு போட்டு அப்படியே வர வச்சு பார்த்துருக்கேன். ஆனால் இப்போக்கி புவியீர்ப்பு அலைகளும் புவி ஒளியினுடைய திசை என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நம்ப தகுந்ததாக இல்லை. வேறு கணக்கீடு போட்டு பார்த்தா அதாவது ஒரு புவியீர்ப்பு அலையினுடைய வேகம் எவ்வளோ வருதுன்னா ஏழு போட்டு பக்கத்தில் வந்து ஐம்பத்தி நா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு ஜீரோ போடணும். அவ்வளவு கிலோமீட்டரா ஏழு போடணும், பக்கத்தில் ஐம்பத்தி மூணு ஜீரோ போட்டால் எவ்வளவு கிலோமீட்டர் வருதோ அத்தனை கிலோமீட்டர் ஒரு வினாடியில் போகுதான். அதனால் விண்மீன் திரள் விட்டு விண்மீன் திரளே இனி வினாடி நேரத்தில் தகவல் ப பரிமாறுங்கிற மாதிரி வருது. அத்தகைய அலைகள்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுங்க, நம்ம பிரபஞ்சத்தை ஒரு வினாடியிலே தொடர்பு கொள்ளலாம் என்று இந்த காணொலியில் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக காலம் குறைய குறைய கருத்துக்கள் கன நேரத்தில் விண்மீன் திரள் விட்டு விண்மீன் திரள் நம்முடைய மதிப்பு போகிறது. அதனால் இந்த தகவல் தொழில்நுட்பத்தை பற்றிய காணொலியை களிப்பாக கண்டுகளியுங்கள்.